بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. صلى الله وسلم على نبينا محمد عليه أفضل الصلاة وأتم التسليم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் என்ற தலைப்பிலே வாராவாரம் பேசி வருகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இறுதியாக அல்லாஹுக்குரிய பெயர்களிலே மிக முக்கியமாக ஒரு பெயராகிய அல் முஃமின் என்ற அந்த பெயரை பற்றியுள்ள சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே முஃமின் என்றால் நாங்கள் ஒரு விசுவாசி என்ற வகையிலே முஃமின் என்றால் யார்? அல்லாஹுக்கு அந்த முஃமின் என்பது அல்லாஹுக்கு ஒரு பெயராக வைக்கப்படும் பொழுது அதனுடைய கருத்து என்ன என்பதை அதனுடைய முதலாவது அந்த கருத்தை நாங்கள் பார்த்தோம். எனவே முதலாவது கருத்து, அந்த முஃமின் என்பது அபயமளிக்கக்கூடியவன், அநியாயம் செய்யாதவன், அநியாயம் செய்யாமல் மக்களை காப்பாற்றுபவன் என்ற அந்த அர்த்தத்தை நாங்கள் பார்த்தோம். எனவேதான் அல்லாஹு தாலா யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான், அபயம் அளிப்பவன் என்ற அந்த கருத்து முதலாவது கருத்து அந்த அல் முஃமின் என்பதற்கு. இது சம்பந்தமாக நாங்கள் சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அடுத்த கருத்தை பொறுத்தவரையிலே இரண்டாவது, அந்த முஃமின் என்பதற்கு அல்லாஹ்வுக்கு திருநாமம், அல்லாஹ்வுக்குரிய ஒரு பெயர் என்ற வகையிலே இதனுடைய கருத்து யுஜீருல் மத்லூம மினத்தாலிமி, உலகத்திலே அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அநியாயம் செய்யப்படுபவர்கள் இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே அந்த அநியாயக்காரர்களிடமிருந்து மக்களையும் காப்பாற்றுகின்றான் அல்லாஹு தாலா. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் அநியாயம் செய்யப்பட்டால் அவனுடைய துவாவுக்கும் திரை இல்லாமல் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அளவுக்கு அநியாயம் செய்யப்படக்கூடியவனை இந்த மார்க்கம் எங்களுக்கு பாதுகாக்கின்றது என்றால், அநியாயம் செய்யப்படுபவர்களெல்லாம் துவா கேட்டால் உடனடியாக அந்த துவாக்கள் கபூலாக்கப்படும் என்பதாக ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது குல்மம் பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வஹுவ யுஜீரு வலா யுஜாரு அலை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த அரசாட்சி எல்லாம் யாருடைய கைவசம் இருக்கின்றது? வஹுவ யுஜீரு, அவன் காப்பாற்றக்கூடியவன், மனிதர்களை இந்த உலகத்திலும் காப்பாற்றக்கூடியவன், மறுமையிலும் எந்த விதமான அநியாயமும் நடக்காது என்பதை நாங்கள் சென்ற அந்த வகுப்பிலே பார்த்தோம்.
எனவே உலகத்திலும் வெறுமனே மனிதன் அநியாயம் செய்யப்படக்கூடாது பாதுகாப்பவன் மாத்திரமல்ல, அந்த அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு தண்டனை வழங்கக்கூடியவனும் Allah. எனவே இந்த கருத்தையும் கூட இந்த முஃமின் என்ற அந்த கருத்து உள்ளடக்கின்றது. எனவே ஒரு மனிதன் அநியாயம் செய்யும் பொழுது அந்த அநியாயக்காரனாக அவன் தண்டிக்கப்படுகின்றான், அநியாயம் செய்யப்படுகின்றவன் அங்கே உதவி செய்யப்படுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய அநியாயங்களை பொறுத்தவரையிலே முழுமையான அநியாயங்கள் இல்லை. சில நேரங்களில் எங்களுடைய பார்வைகளுக்கு அது அநியாயம் என்று தென்பட்டாலும் கூட சில நேரம் அது ஒரு சோதனையாக அல்லது நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்காக அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு அநியாயக்காரனை சாட்டி இருப்பான். எனவே இப்படியான அநியாயங்கள் தான் உலகத்திலே நடப்பது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த முஃமின் என்ற இந்த கருத்தை பொறுத்தவரையிலே ஒரு முஃமின் என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய ஒரு பெயர் தான் அல் முஃமின் என்பது. அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த திருநாமங்களில் இருக்கக்கூடிய அந்த முஃமின் என்பது நாங்கள் வாழக்கூடிய எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அதிலே இரண்டாவது கருத்து, மூன்றாவது ஒரு கருத்தை உலமாக்கல் இதை தெளிவுபடுத்துகின்றார்கள் என்றால், அல்லாஹு தாலா அல் முசத்திக் வஅதஹு, அதாவது உண்மைப்படுத்தக்கூடியவன். உண்மைப்படுத்தக்கூடியவன் என்றால் அவனுடைய வாக்குறுதியை அவன் உண்மைப்படுத்துகின்றான். அல்லாஹு தாலா ஏராளமான வாக்குறுதிகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு அளிக்கின்றான், மூமின்களுக்கு வாக்குறுதிகளை அளிக்கின்றான். இந்த உலகத்திலே நல்ல அமல்கள் செய்து யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்குரிய வாக்குறுதியை அல்லாஹு தாலா அளிக்கின்றான். அதே போன்று காஃபிர்களுக்குரிய அந்த வேதனையை பற்றியும் அல்லாஹு தாலா வாக்குறுதிகளை அளிக்கின்றான். நிச்சயமாக அந்த வாக்குறுதிகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்பதிலே சந்தேகமில்லை. எனவேதான் இந்த முஃமினுக்குரிய மூன்று கருத்துக்களும், முதலாவது கருத்து அபயமளிக்கக்கூடியவன் என்ற கருத்து, யாருக்கும் அநியாயம் நடக்காமல் இருக்கும், அல்லாஹு தாலா அநியாயம் செய்ய மாட்டான் என்ற கருத்து, பாதுகாப்பளிப்பான் என்ற கருத்து. இரண்டாவதாக அநியாயக்காரர்களிடமிருந்து மக்களையும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான் என்ற கருத்து. மூன்றாவது அவன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவன், அல் முஃமின் அல் முசத்திக் என்று உண்மைப்படுத்தக்கூடியவன். அவன் எந்த வாக்குறுதிகள் எல்லாம் அளித்திருக்கின்றானோ அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். இதைத்தான் நாங்கள் ஆரம்ப வகுப்பிலே நாங்கள் முஃமின் என்று பார்க்கும் பொழுது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய தக்தீபுன் அமலி, அதாவது நாங்கள் உண்மைப்படுத்துகின்றோம், வாயளவிலே உண்மைப்படுத்துகின்றோம். ஆனால் அந்த உண்மைப்படுத்தலை நாங்கள் செயல்முறையிலே செய்யும் பொழுது எங்களுடைய உறுப்புகள் பொய்ப்பிக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் அந்த சென்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முஃபஸ்ஸிரீன்கள் கூறும் பொழுது நாங்கள் அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய அந்த தஃப்சீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள், எந்த அல் குர்ஆனுடைய வசனங்களை சில வசனங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது Allah கூறுகின்றான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அதாவது அஸ்ஹாபுல் ஃபீல் அந்த யானை படையினர் செய்தவைகளை நீங்கள் காணவில்லையா என்று. ஆனால் அந்த அல் குர்ஆன் இறங்கும் பொழுது நாங்கள் இல்லை என்றாலும் கூட அல்லாஹ் தாலா இந்த சமூகத்தை பார்த்து கேட்கும் பொழுது, அலம் தர, நீங்கள் பார்க்கவில்லையா, காணவில்லையா, உங்களுடைய ரப்பு என்ன செய்தான் என்பதை காணவில்லையா என்றால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய செய்தி வரும் பொழுது அவன் உண்மையிலே கண்ணினால் நேரடியாக பார்ப்பது போன்றுதான் அந்த செய்திகளை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி அளிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வாக்குறுதி உண்மை என்பதாக அவனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை வரும் பொழுதும் நிச்சயமாக அந்த எச்சரிக்கைக்குரிய அந்த தண்டனைகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பது கட்டாயமாக நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். எனவே அல் குர்ஆனுடைய வசனங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது நாங்கள் நிச்சயமாக இது எனக்குரியது, நாங்கள் கண்டது போன்று காட்சி போன்று நாங்கள் அவைகளை நம்ப வேண்டும் என்பதுதான் இந்த அல் குர்ஆன் வசனத்துக்குரிய அந்த விரிவுரையாளர்கள் எழுதுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த முஃமின் என்ற இந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்கத்தின் மூலமாக எங்களுடைய ஆன்மீகத்துக்கு எவ்வாறு அது உதவி செய்கின்றது, எங்களுடைய இபாதத்துக்கு. முதலாவதாக நாங்கள் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துகின்றோம், அவன் ஒருவன் என்று இருக்கின்றோம், அவனுக்கு இணையாக துணையாக யாரும் இல்லை என்ற அந்த தௌஹீதுடைய அந்த கலிமாவை நாங்கள் மொழிந்திருக்கின்றோம் என்றால், முதலாவது நாங்கள் அல்ல, அல்லாஹ்வே தன்னையே அவன் ஒருவன் என்பதை அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அவனுடைய வஹ்தானியத்தை பற்றி தன்னையே அவன் கூறுகின்றான். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ, Allah கூறுகின்றான் அன்னஹு லா இலாஹ இல்ல, இந்த உலகத்திலே வணக்கத்துக்கு தகுதியானவன், வணங்கப்பட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்று அல்லாஹ்வே கூறுகின்றான் தன்னை பற்றி. அதே நேரத்திலே அவனை அவனே உண்மைப்படுத்துகின்றான். அவனுடைய பண்புகளை கூறி, அவனுடைய பெயர்களை கூறி, அவனுடைய சக்தி வல்லமைகளை கூறி அல்லாஹ்வே தன்னையே அவன் உண்மைப்படுத்தி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா தன்னுடைய நபிமார்களை எல்லாம் முஅஜிசாத்துகள் மூலம், அற்புதங்கள் மூலம், அத்தாட்சிகள் மூலம் அல்லாஹு தாலா உண்மைப்படுத்திய அந்த வரலாற்றை நாங்கள் குர்ஆனிலே பார்க்கின்றோம். வெளிரங்கமான சில விடைகளை. அதனால் தான் நபிமார்கள் கூறுகின்றார்கள், வஜித்துக்கும் பிஆயத்தின் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து அத்தாட்சி எனக்கு வந்திருக்கிறது.
அதனால் தான் அநேகமான சுவைபன் பொதுவாக நபிமார்களுடைய வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த வரலாறுகளை மூசா அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம் அல்லது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், ஒவ்வொரு காலத்துடைய அந்த நபிமார்களும் அவர்கள் காட்டிய அந்த அற்புதங்கள் எல்லாம் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது. நிச்சயமாக அவைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களை இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா அந்த வாக்குறுதியை உண்மைப்படுத்தினான். ஏற்றுக்கொள்ளவில்லையா, உங்களுக்கு எச்சரிக்கை இருக்கின்றது, இப்படியான வெள்ளத்தால் அழிப்போம் அல்லது காற்றின் மூலமாக அழிப்போம், இப்படியெல்லாம் அழிப்போம் என்று கூறினான். அல்லாஹு தாலா அந்த உலகத்திலே கூட அந்த வாக்குறுதியை உண்மைப்படுத்தினான். எனவே அந்த நபிமார்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, நபிமார்களை அந்த அத்தாட்சிகள் மூலம், முஅஜிசாத்கள் மூலம், அற்புதங்கள் மூலம் உண்மைப்படுத்தினான். அதே நேரத்தில் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு எந்த தண்டனை வாக்களிக்கப்பட்டதோ அந்த தண்டனையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே கொடுத்தான். எனவே முஃமின் என்பது, முசத்திக் என்பது உண்மைப்படுத்தக்கூடியவனால் அவன் தன்னையே உண்மைப்படுத்துகின்றான், அதே நேரத்திலே தன்னுடைய நபிமார்களையும் உண்மைப்படுத்துகின்றான். அதே நேரத்திலே மூன்றாவது ஒரு விடயம் என்னென்றால், அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய, அவனுடைய அடியார்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை வெற்றி என்றால் அல்லாஹு தாலா அந்த வெற்றியை கொடுத்து உண்மைப்படுத்துகின்றான். அதே நேரத்திலே காஃபிர்களுக்கு எந்த வாக்களிக்கப்பட்டிருக்கின்றதோ, அல்லாஹ்வை நிராகரித்தவர்களுக்கு, அல்லாஹுவை சரியான முறையிலே அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படாதவர்களுக்கு எந்த வேதனைகள், எந்த தண்டனைகளை அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கின்றானோ அந்த தண்டனையையும் அல்லாஹு தாலா உண்மைப்படுத்துகின்றான். அதனால் தான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி, உங்களிலே லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி, இந்த பூமியிலே உங்களுக்கு அந்த ஆட்சியை தருக்கும். வல யுமக்கினன்னஹும் தீனஹும் அல்லதீ இர்தலா லஹும் வல யுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. அதாவது பயமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தால் நிச்சயமாக நாங்கள் அந்த பயத்தை போக்கி உங்களுக்கு பாதுகாப்பை அளிப்போம். அல்லாஹ் தஆலா ஒரு கிராமவாசியை கூறும்பொழுது, லரபல்லாஹு மஸலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன், மிக அழகாக நல்ல மிகவும் வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ஒரு கிராமத்தை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்றான். மசலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன், அமைதியாக இருந்தது, மிகவும் பாதுகாப்பானது. ஃபகஃபரத் பிஅன்உமில்லா, அல்லாஹ்வுடைய அருளை அவர்கள் நிராகரித்தார்கள். ஃபஅதாகஹல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் ஹௌஃபி, அவர்களுக்கு பசியின் மூலமும் அந்த பயத்தின் மூலம் அல்லாஹு தாலா அவர்கள் செய்த அந்த காரியத்துக்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை தண்டித்தான் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் அல் குர்ஆனிலே வாசித்து பாருங்கள், சுவர்க்கவாசிகள் கூறும் பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி சதகனா வஅதஹு, சுவர்க்கத்துக்கு போன உடனே என்ன சொல்வார்கள் என்றால், அந்த அஸ்ஹாபுல் ஜன்னா, சுவர்க்கத்து கிடைத்தவர்கள் கூறுவார்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்லதி சதகனா வஅதஹு, அவன் உலகத்திலே எந்த வாக்குறுதியை தந்தானோ அதே வாக்குறுதியை அல்லாஹு தஆலா பூரணமாக நிறைவேற்றி இருக்கின்றான்.
அதனால்தான் சுவர்க்கவாசிகள் அந்த நரகவாசிகளை பற்றி கேட்பார்கள். வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அஸ்ஹாபன் நாரி அங் கது வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கன். நாங்கள் உலகத்திலே எந்த வாக்குறுதி Allah எங்களுக்கு தந்தானோ அதை நாங்கள் உண்மையாகவே நாங்கள் அதை கண்டோம் என்பதாக சுவர்க்கவாதிகள் என்ன செய்வார்கள் என்றால் நரகவாதிகளை பார்த்து கூறுவார்கள் என்ற அந்த அல் குர்ஆன் வசனங்களை நீங்கள் சூரத்துல் ஆராஃபிலே வனாதா வனாதா என்று பலர் வரக்கூடிய பல அந்த குர்ஆன் வசனங்களிலே அல்லாஹு தாலா சுவர்க்கவாதிகள் நரகவாதிகளுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய ஒரு டயலாக் மாதிரி அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே அல்லாஹு தாலா ஒரு மனிதனை தன்னுடைய அதாபை விட்டும் அதாபுக்கு தகுதியாகாத ஒருவனை அல்லாஹு தாலா முழுமையாக பாதுகாக்கின்றான். எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதாவது பிரபல்யமாக அறிந்திருக்கக்கூடிய ஹதீஸ், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றதா என்று கேட்ட உடனே Allah நமக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறதா? அதாவது அல்லாஹ்வுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்றால் நிச்சயமாக இருக்கிறது என்பது தெரியும். ஆனால் Allah எங்களுக்கு கடமை செய்வதற்கு இருக்கின்றானா என்று கேட்டால் ஆம், அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லா யுஅத்திப மல்லா யுஷ்ரிகு பிஹி. அதாவது சிறுக்கு செய்யாத ஒருவனை தண்டிக்காமல் இருப்பதற்கு, வேதனை கொடுக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா தனக்கு கடமையாக்கி கொண்டான். ஹக்குல்லாஹி அலல் இபாத் வ ஹக்குல் இபாதி அலல்லாஹ். எனவே ஒரு மனிதனை அல்லாஹு தாலா சும்மா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தண்டிக்க மாட்டான். அந்த தண்டிப்பதிலிருந்தும் அந்த அதாபை விட்டும் பாதுகாப்பான் என்ற கருத்தும் இந்த முஃமின் என்ற அந்த வார்த்தையிலே இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய வாக்குறுதிகளை நாங்கள் நம்பி இருக்கின்றோம், அல்லாஹுடைய எச்சரிக்கைகளை நாங்கள் படித்திருக்கின்றோம், அவைகளை நம்பி இருக்கின்றோம் என்றால் அந்த முஃமின் என்ற அந்த வார்த்தை மூலமாக நாங்கள் ஏராளமான அந்த அல்லாஹுடைய வாக்குறுதிகளை நபிமார்களை உண்மைப்படுத்தினார்கள். அதே நேரத்தில் அடியார்களுக்கு எதையெல்லாம் வாக்களித்திருக்கின்றானோ அது நிச்சயமாக மறுமையிலே கிடைக்கும். எந்த கபரில் வேதனையை Allah பாதுகாப்பான் என்று கூறியிருக்கின்றானோ அந்த கபரில் இருந்தும் இன்னின்ன விடயங்களை செய்தால் இந்த பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை நாங்கள் அதிகமாக படித்திருக்கின்றோம் என்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது மிக முக்கியமானது என்ன? அல்லாஹை பற்றி, அவனுடைய பண்புகளை பற்றி, அவனுடைய பெயர்களை பற்றி அறிந்திருக்கின்றோம் என்றால் அவைகளை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். எப்படி உண்மைப்படுத்த வேண்டும் என்றால் எங்களுடைய அமல்களின் மூலமாக நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். வெறுமனே நாவினால் உண்மைப்படுத்துகின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் யாரிடம் கேட்டாலும் மறுமையை பற்றி அல்லது கபருடைய வேதனையை பற்றி அல்லது மரணத்தை பற்றி, சிராத் என்ற அந்த பாலத்தை பற்றி இப்படியெல்லாம் கேட்டாலும் கூட எல்லோரும் உண்மைப்படுத்துவார்கள். நாவினால் உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சில நேரங்களில் உள்ளத்திலும் உண்மைப்படுத்துகின்றார்கள். அதே நேரத்திலே எப்பொழுது அவர்கள் அந்த நடைமுறைக்கு வருகின்றார்களோ, அமல் செய்வதற்கு வருகின்றார்களோ, அதிலே தான் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை என்ன செய்கின்றது, பொய்ப்பிக்கின்றது. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்தை விட்டும் நாங்கள் அடுத்த விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கும். எப்படித்தான் நாங்கள் இருந்தாலும் கூட அந்த மார்க்க கல்வியையும் உலக கல்வியையும் வைத்து பாருங்கள், அல்லது மார்க்கத்துடைய தேவையையும் உலகத்துடைய தேவையையும் வைத்து பார்க்கும் பொழுது எங்களுடைய அந்த அமல், எங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்ன செய்கின்றது என்றால் அப்படியே பொய்ப்பிக்கின்றது. நாவு உண்மைப்படுத்தினாலும் கூட. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கம் பேசுபவர்கள் எல்லாம், மார்க்கத்தை படித்தவர்கள் எல்லாம் அவைகளை உண்மைப்படுத்துகிறார்கள் என்பது அர்த்தமல்ல என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே Allah யாருக்கு அருள் புரிகின்றானோ அவர்களுக்கு மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அந்த அல்லாஹ்வுடைய வஅத், அந்த வாக்குறுதியையும் வஈத், அந்த எச்சரிக்கையையும் உண்மைப்படுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்களும் அல்லாஹுடைய அந்த பெயர்களை பண்புகளை நாங்கள் அறிந்து அவனை சரியான முறையிலே வணங்கி அவனுக்கு திருப்தி உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் திருப்தி அடைகின்றோம் என்றால் அந்த சஹாபாக்கள் Allah திருப்தி அடைந்தார், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்தி கொண்டான் என்பதை குர்ஆனிலே Allah நாங்கள் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே ஒரு சைட், அதில் நாங்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டோமான்னு கேட்டால் நிச்சயமாக நாங்கள் எல்லாரும் பொருந்தி கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் சஹாபாக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கேரண்டி எங்களுக்கு தரப்படவில்லை. Allah அவர்களை பொருந்தி கொண்டான் என்பதை அல் குர்ஆன் கூறுகின்றது என்றால் அந்த கேரண்டி, அந்த இது எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைப்பதற்கு எதை எதையெல்லாம் காணுகின்றோமோ அதைகளை செய்து நாங்கள் அந்த பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். எனவே நாங்கள் அதன் மூலமாக எங்களுடைய ஈருலக அந்த வாழ்க்கையையும் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.